வணக்க நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய பயணங்கள் தொடர்பாக கேட்டு எங்களுடைய நேயர்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக பகிர்ந்து வருகின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்கின்ற ஒவ்வொரு பிரமுகர்களும் தெரிவிக்கின்ற பெருமதிமிக்க கருத்துக்கள் இந்த சமூகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் மிக தேவைப்பட்ட விடயங்களாகும். அதேவேளை அவர்கள் அந்த விடயங்களை ஒரு முன்னுதாரணமாக கொள்ள வேண்டிய விடயங்களாகவும் இருக்கின்ற என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த துறை சார்ந்தவர்களை அழைத்து அவர்களுடைய அனுபவங்களை தொடர்ச்சியாக சனிக்கிழமைகளிலே பகிர்ந்து வருகின்றோம். அந்த வகையில் தான் இந்த வாரமும் எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்திருக்கக்கூடிய பிரமுகர் கல்வியத்துறையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு கல்வியாளராக இருக்கின்றார். குறிப்பாக மட்டக்களப்பு மத்தி கல்வி வலயத்தினுடைய ஆசிரிய வாண்மை விருத்தி நிலையத்தின் முகாமையாளராகும். அதேவேளை இலங்கை கல்வியாளர் சேவை சங்கத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கக்கூடிய திரு ரியாஸ் அவர்கள் இன்று எங்களுடைய கலையகத்திற்கு நாங்கள் அழைத்திருக்கின்றோம். முதலில் நாங்கள் அவரை வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியை பொறுத்தவரைகள் துறை சார்ந்தவர்களை அழைத்து நாங்கள் அவர்களுடைய அனுபவங்களை எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே உங்களை கல்விப்புலம் சார்ந்த பலருக்கும் நன்கு பரிச்சயமான ஒருவரின் அடிப்படையிலே தெரிந்திருக்கும். நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சி தொடர்பாக அணுகுகின்ற போது எங்களுடைய செய்தியாளர்களாக இருக்கலாம் அல்லது நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிரமுகர்களாக இருக்கலாம், பலரும் எங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்ற போதும் உங்களை பற்றி எங்களுடைய ஒரு அறிமுகத்தை தந்திருந்தார்கள். ஆனாலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நேயர்கள் இன்றது உங்களை முதன்முறையாக காண்கின்றவர்களுக்காக உங்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும்.
ஆம், நிச்சயமாக. இன்று நாங்கள் மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தினுடைய அதன் கீழ் இயங்குகின்ற ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்தினுடைய நிறைவேற்று தரத்தில் முகாமையாளராகவும் மற்றும் சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் சுமார் 8 வருட காலங்களாக கடமையாற்றி கொண்டு வருகின்றேன். நாங்கள் இந்த 3 கோட்டத்திலும் உள்ள ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். சுமார் 1800க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வான்மைத்துவ இந்த பயிற்சி நெறிகளை நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறதான் எங்களுடைய பிரதானமான ஒரு சேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இது உங்களுடைய சேவைகள் தொடர்பான ஒரு அறிமுகமாக இருக்கின்றது. இந்த இடத்திலே உங்களுடைய ஆரம்ப கல்வி, உங்களுடைய குடும்ப பின்னணி தொடர்பாகவும் நாங்கள் கேட்டறிந்து கொள்வது இந்த நிகழ்ச்சியிலே ஒரு வழமையாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் உங்களுடைய ஆரம்ப கல்வி, இந்த பாடசாலையை நீங்கள் கற்றீர்கள், அந்த விடயங்கள் தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
நிச்சயமாக. ஏறாவூரில் இருக்கின்ற அல் ஜிஃப்ரியா வித்தியாலயத்தில் தான் என்னுடைய ஆரம்ப கல்வியை தொடர்ந்தோம். அதன் பிறகு உயர்கல்விக்காக ஏறாவூரில் இருக்கின்ற அலிகார் தேசிய பாடசாலையில் இணைந்து கொண்டு அங்கிருந்து கற்றுத்தான் நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு நான் தெரிவாக இருந்தேன்.
வந்தார் மூலையில் இருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தில் கலைப்பிரிவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே எங்களுடைய கற்கை 4 வருடங்களாக பூர்த்தி செய்து கொண்டு 2ஆம் மேற்பிரிவில் சித்தி பெற்று வெளியேறினோம். அதன் பிறகு இந்த கல்வியில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற அந்த அவா இருந்து கொண்டிருந்தது. அதற்கு எங்களுடைய ஆசிரியர்கள் தான் காரணமாக இருந்தார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு பட்டங்களாக அதுபோன்று மேல் பட்டங்களாக தொடர்ந்து படித்து வந்து இன்று அந்த பட்டங்களின் வரிசையில் 8வது பட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன். அது இந்த சந்தர்ப்பத்தில் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைத்தும் இறைவனுக்குத்தான் உரித்துடையதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதன் பிறகு நான் இலங்கையில் உள்ள தொழில் திணைக்களம் அதில் 3 வருட காலங்களாக தொழில் வழிகாட்டல் உத்தியோகத்தராக கடமையாற்றி கொண்டிருந்தேன். இளைஞர்களை வழிப்படுத்துகின்ற நல்லதொரு பொறுப்பு கிடைக்கப்பெற்றது. அதன் பிறகு ஆசிரியர் சேவையில் சுமார் 10 வருட காலங்களாக உயர்தர வகுப்பைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப்பெற்றது. அதன் பிறகுதான் 2008 இந்த ஆசிரியர் சேவைக்கு இணைந்து கொண்டு அதன் பிறகு இந்த இலங்கை கல்வியலார் சேவையில் சித்தி பெற்று இன்று சுமாராக 8 வருட காலங்களாக இதில் இருந்து கொண்டிருக்கின்றேன். எனவே ஒரு சந்தர்ப்பத்தில் படிக்கின்ற கால பொழுதிலிருந்தே கல்வித்துறையில் உயர்ந்த ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும், ஒரு விரிவுரையாளர் சேவைக்கு வர வேண்டும் என்பதுதான் இலக்காக இருந்து கொண்டது. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் அந்த இலக்குக்காக முயற்சி செய்து கொண்டு தொடர்ந்து கல்வி புலத்தில் இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக இறைவனுடைய அந்த நாட்டத்தின் காரணமாக இந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்க பெற்றது. இன்று இந்த ஆசிரியர் சமூகத்தினுடன் கல்வியலாளர் அந்த சேவையில் இருந்து கொண்டு அவர்களுடைய வான்மைத்துவ செயற்பாடுகளுக்காக சுமார் 8 வருட காலங்களாக தொடர்ச்சியாக அவர்களுடன் வேலை செய்து கொண்டு அவர்களுடைய வான்மைத்துவத்தில் உயர்வுக்கு எங்களுடைய பங்களிப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமையில தான் எனது குடும்ப வாழ்வும் அதுபோன்று ஆசிரியர்களை வழிப்படுத்துகின்ற அந்த சந்தர்ப்பங்களும் இதர செயற்பாடுகளில் இந்த சமூகத்தினுடைய விடயங்கள், இளைஞர்களுடைய விடயங்களுக்காக பலதரப்பட்ட அந்த ஒர்க் ஷாப்புகளில் கலந்து கொள்கின்ற நிலைமைகளும் இருந்து கொண்டு இவ்வாறு சகலதுக்கு மத்தியிலேயும் தொடர்ச்சியாக அந்த கல்வியில இற்றைப்படுத்தப்பட்டு கொண்ட நிலைமையில் இருந்து கொண்டு இருக்கின்றேன்.
நீங்கள் உங்களுடைய கல்வித்துறை சார்ந்த பல விடயங்களை பகிர்ந்திருக்கின்றீர்கள், ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கின்றீர்கள். நீங்கள் என்ன பாடத்தை உயர்தரத்தை கற்பிக்கின்றீர்கள் என்ற விடயம் தொடர்பாக நீங்களாகவே கூறினால் அது பொருத்தமானதாக இருக்கும் நினைக்கின்றேன்.
அதாவது மாணவர்களுக்கு தான் சொன்னேன்.
சுமாராக நாங்கள் அந்த உயர்தர மாணவர்களுக்கு நான் 10 வருடங்காலமாக கற்பித்தலில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். அப்போ அவர்களோட நாங்கள் அந்த கற்றுக் கொடுக்கிற சந்தர்ப்பங்களில் அந்த மாணவர் மையமான ஒரு அணுகுமுறையில் தான் அந்த செயற்பாடுகளை தொடர்ந்து கொண்டிருந்தோம். அதனால் அந்த மாணவர் சமுதாயம் எங்களுடன் ரொம்ப ஒரு நெருக்கமான அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான வழிகாட்டல்கள்லாம் நாங்கள் வழங்குவதன் காரணமாக அந்த பிள்ளை நேய அணுகுமுறை என்ற அந்த சந்தர்ப்பம் அங்கு காணப்பட்டதனால அவர்கள் மிகவும் ஒரு நல்லதொரு சுமூகமான உறவோடு பழகி கொண்டார்கள். அதிகமான மாணவர்கள் வருடா வருடத்தில் பல்கலைக்கழகத்துக்கு அவர்களை அனுப்புகின்ற அந்த அறிவு திறன்கள் மனப்பாங்குகள் விருத்திகளில் நாங்கள் கூடுதலான பங்களிப்பு செய்தோம். இதுவரையில் உயர்ந்த ஒவ்வொரு ஒரு துறைகளிலையும் அந்த மாணவர்கள் இருந்து கொண்ட நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது.
உங்களுடைய அலிகார் தேசிய பாடசாலை ஏறாவூர் பிரதேசத்தில் பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு உயர்தர பாடசாலை என்ற அடிப்படையிலும் அது ஏறாவூர் பிரதேசத்தில் மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக பிரபல்யமான ஒரு பாடசாலைகள் வரிசையிலே முதன்மையான ஒரு இடத்தை வகிக்கக்கூடியது அலிகார் தேசிய பாடசாலை.
கண்டிப்பாக.
உங்களுடைய பாடசாலை கால கல்வி அவை தொடர்பான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா? உங்களுடைய பாடசாலை நீங்கள் கற்ற கால பகுதியில் உங்களுக்கு பிடித்தமான ஆசிரியர்கள் தொடர்பான விடயங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
கண்டிப்பாக. ஏன்னா அந்த அந்த சந்தர்ப்பங்களில் வந்து இந்த ஆசிரியர் மாணவர் உறவுங்கிறது ஒரு மகத்தான ஒரு நிலையில தான் அது இருந்து கொண்டிருந்தது. ஆகவே அவர்களுக்குரிய கண்ணியம் அந்த மரியாதைகள் கொடுக்கின்ற நிலைமைகளில் நாங்கள் தீவிரமாக இருந்து வந்தோம். அந்த காலகட்டங்களில் ஆசிரியர்களும் எங்களை கற்பித்த ஆசிரியர்களும் வந்து நல்ல மனப்பாங்குகளுடையும் எங்களுடைய உயர்வுக்காக பாடுபடுகின்ற தியாகம் அர்ப்பணிப்பு செய்கின்ற அந்த நிலையிலே அதிகமான ஆசிரியர்கள் இருந்தார்கள். இந்த நேரத்தில் நான் பேர் குறிப்பிட்டு சொல்லியலாம் இருக்கேன்னு சொன்னால் அத்தனை ஆசிரியர்களும் எங்களை கற்பித்த உயர்தத்தில் கற்பித்த அத்தனை ஆசிரியர்களும் எங்களுடைய உயர்வை முதன்மையானதாக கருதி தான் செயற்பட்டார்கள்.
பலர்.
எங்களுடைய கல்வி செயற்பாடுகள், இணைப்பாட செயற்பாடுகள், இதர செயற்பாடுகள், வாழ்வினுடைய இலக்குகளை அடைவதற்கான அந்த அவர்களுடைய அனுபவங்கள் இவ்வாறாகத்தான் அந்த எங்களுக்கு வழங்கப்பட்டு வந்திருந்தது. எங்களுக்கு பொறுப்புகள் தருவார்கள். தந்ததும் பின்னால் அவர்கள் ஒதுங்கி கொண்டிருப்பார்கள். அந்த பொறுப்பை செய்கின்ற அடிப்படையில் அந்த தலைமைத்துவத்தை பழக்கப்படுத்துகிற அடிப்படையில் அவ்வாறான ஒரு உறவுகள் இருந்தது. ஆகவேதான் அந்த ஆசிரியர் பணிக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுடைய உருவாகி அவர்கள் நினைத்தார்கள் ஆசிரியர் பணியில் இருந்து கொண்டு மேல்படி இதுகளுக்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்ற அந்த நிலை இருந்ததனால விரிவுரையாளர் வருவதற்கு கூட அந்த ஆசிரியர்களும் காரணமாக இருந்தார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை நான் அந்த மனமுகந்து நினைவு கூர்ந்து கூறுவது இது ஒரு சந்தர்ப்பத்தில் பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கின்றேன்.
அலிகார் தேசிய பாடசாலை உங்களுடைய பல்கலைக்கழக கல்வி கிழக்கு பல்கலைக்கழகத்திலே அந்த அனுபவங்கள் தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா? கிழக்கு பல்கலைக்கழகத்தில் உங்களுடைய கட்டிட நடவடிக்கை கால பகுதியில் உங்களுடைய அனுபவங்கள் தொடர்பாக கூறக்கூடியதாக இருக்கும்.
அலிகார் தேசிய பாடசாலையிலிருந்து நாங்கள் 1996 பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாக இருந்தோம். அதிகமான நண்பர்களுக்கு மத்தியில் போட்டி ஏற்பட்டு நாங்கள் கலைத்துறைக்கு தெரிவு செய்தோம். எங்களது பக்கத்தில் இருக்கின்ற அந்த கிழக்கு பல்கலைக்கழகம் தான் எங்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் உதவியாக அமைந்தது. பொருளாதார பிரச்சனை, சிக்கலான காலகட்டங்கள், போக்குவரத்து பிரச்சனை காரணமாக அந்த பல்கலைக்கழகத்துக்கு நாங்கள் தெரிவாகப்பட்டோம். அந்த பல்கலைக்கழகம் எங்களை அன்புடன் வரவேற்றது. அங்கே அதிகமாக தமிழ் சகோதரர்களாக இருந்தார்கள். நாங்கள் முஸ்லீம் சகோதரர்களாக இருந்து அந்த காலகட்டத்திலிருந்து அந்த இன நல்லுறவை ஏற்படுத்தி கொண்டு இரு சாராருமா சேர்ந்து அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் கலந்து கொள்வோம். அவர்களுடைய பெருநாள் தினங்கள் வீடுகளுக்கு சொல்லுவோம், அவர்கள் எங்களிடத்தில் வருவார்கள். இவ்வாறே எங்களுடைய அந்த 4 வருட காலங்களும் போனது. கற்றுத்தந்த விரிவுரையாளர்கள் கூட மிக திறமையாக செயற்பட்டார்கள். ஆகவே அங்கே இன மொழி அந்த பாகுபாடு இல்லாமல் அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் எங்கள் நல்ல வாய்ப்பு கிடைத்ததன் காரணமாகத்தான் நாங்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த இரண்டாம் நிலையிலே செகண்ட் அப்பர்னு சொல்லுகின்ற இரண்டாம் நிலையிலே சித்தி வரக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அதில் ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்ல வேணும் என்னன்னு சொன்னால், அந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தில் நாங்கள் 1996 போன உடனே அந்த கல்வியல் என்ற ஒரு பாடம் அறிமுகம் செய்யப்பட்டது. அந்த கிழக்கு பல்கலைக்கழகத்துடைய ஒரு வரலாறாக செல்வராஜ சார் அவர்கள் தான் அந்த நேரத்தில் ஹெட்டாகவும் விரிவுரையாளரும் இருந்தார்கள். ஆகவே நாங்கள் அந்த பாடம் அவர்கள் அறிமுகம் செய்யப்பட்டவுடன் நாங்கள் மனமுகந்து அந்த பாடத்தை எடுத்தோம். அதில் எனக்கு ஏத்தர சித்தி பெற்று கிடைத்தது. உடனடியாக என்னை ஒரு நேர்முகக்கு அழைத்து எவ்வாறு கற்றீர்கள் என்ற அடிப்படையில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே மறக்க முடியாத அனுபவங்களும் விரிவுரையாளர்களும் அந்த கிழக்கு பல்கலைக்கழகங்களும் எங்கள் மனதில் எந்நேரமும் சுமந்த ஒன்றாக நினைவுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களில் ஒரு சிறந்த ஒரு பல்கலைக்கழகமாக இருந்து கொண்டு.
பின்னர் உங்களுடைய ஆசிரியத்துவ பணி, இந்த ஆசிரியர் பணி உங்களுடைய முதலாவது நியமனம் எங்கு, எந்த பாடசாலை கிடைக்கப்பெற்றது? அந்த ஆசிரியர் நியமனம் கிடைக்கப்பெற்ற போது உங்களுடைய உணர்வு எவ்வாறு இருந்தது? ஏனென்றால் நீங்கள் கூறுகின்ற போதே குறிப்பிட்டிருந்தீர்கள், அலிகார் தேசிய பாடசாலையில் உங்களை வழிநடாத்திய ஆசிரியர்களுடைய அவர்களுடைய தலைமைத்துவம், அவர்கள் உங்களை கற்றுத்தந்த தலைமைத்துவ பண்பு காரணமாக ஆசிரியர் பணிக்கு செல்ல வேண்டும் என்ற உந்துதல் உங்களுக்கு பாடசாலை காலத்தில் ஏற்பட்டதாக குறிப்பிட்டது.
கண்டிப்பாக.
அதன் அடிப்படையில் உங்களுக்கு அந்த ஆசிரியர் பணி கிடைக்கப்பெறுகிறது. அதன் பொழுது அந்த உணர்வு எவ்வாறு இருந்தது?
ஆரம்பத்தில் தொண்டர் அடிப்படையில் நான் படித்த பாடசாலை அலிகா தேசிய பாடசாலையிலேயே ஏ லெவலுக்கு லொஜிக் பாடத்தை படிப்பதற்காக நாங்கள் சேவைகளை வழங்கியிருந்தோம். அதன் பிறகுதான் எங்களுக்கு இந்த நிரந்தர நியமனம் கிடைக்கப்பெற்றது. அந்த நிரந்தர நியமனம் ஏறாவூரில் ரஹ்மானியா மகா வித்யாலயம் என்று சொல்கிற பாடசாலையில் கிடைக்கப்பெற்றது. அது கிடைக்கப்பெற்ற உடனே அந்த வகுப்பை எங்களுக்கு உயர்ந்த வகுப்பை தான் தந்தார்கள். இஸ்லாமிய நாகரீகம் பாடத்தை தான் நாங்கள் அதனை கற்றுக் கொடுத்திருந்தோம். அப்பொழுது அங்கு இருந்த அதிபர் இசதீன் என்கிற அதிபர் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் மட்டக்களப்பு மத்திய கலை வலயத்தினுடைய கல்வி பணிப்பாளராக மாறியிருந்தார்கள். அப்போ அந்த நேரத்தில் எங்களை வரவேற்று எங்களுடைய திறமைகளை மதித்து மாணவர்கள் மத்தியில் அவர்களே ஒரு ஓரியன்டேஷனை நடத்தி இவ்வாறு வந்திருக்கிறார் ஒருத்தர், பாடங்களை எடுங்கள் என்று சொல்லி அந்த ஒரு அதிபருக்குரிய அந்த முழு திறமைகளையும் காணக்கூடியதாக இருந்தது. அவர் அந்த சந்தர்ப்பத்தை வழங்கியிருந்தார். முதலாவது வகுப்புக்கு சென்றவுடன் அதில் ஒரு பிள்ளை தான் எழும்பி வந்து அந்த பாடம் எடுக்க தயார் என்று எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஒரு பிள்ளை வந்திருக்கேன்னு சொல்லி போட்டு அதன் பின்னாலே எங்களுடைய கற்பித்தல் பாணி, அந்த திறமைகள், பிள்ளையினை அணுகுமுறையில் அவதானித்து 12 பிள்ளைகள் சேர்ந்து கொண்டார்கள். அந்த நேரத்தை நாங்கள் நினைத்தோம், நம்பி வந்திருக்கிறார்கள் பிள்ளைகள், சரியான முறையில் எங்களுடைய கற்பித்தல்கள், இந்த அணுகுமுறைகள் எல்லாம் சரியாக அமைய வேண்டும், இவர்கள் எதிர்காலத்தில் பல்கலைக்கழகங்கள் போய் நற்பிரஜைகளாக வர வேண்டும், அவர்களும் உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு தான் முதலாவது நாங்கள் கற்பித்தலை தொடங்கியிருந்தோம். மாணவர்களும் அந்த நேரத்தில் இன்னைக்கு 12 மாணவர்கள் தந்திருந்தார்கள். 5 பேர் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானார்கள், ஏனையவர்கள் கல்வியியல் கல்லூரிக்கு தெரிவாக இன்று அவர்கள் ஆசிரியராகவும் ஏனைய துறைகளிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்கின்றோம். மிக பெருமதி மிக்க உங்களுடைய அனுபவங்கள் பகிர்வு எங்களுடைய நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் பல்வேறுபட்ட விடயங்கள் உங்களிடமிருந்து நாங்கள் கேட்டிருந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே சிறிய ஒரு வர்த்தக விளம்பர இடைவெளி தொடர்ச்சியாக நாங்கள் வர்த்தக விளம்பர இடைவெளியின் பின்னர் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். வர்த்தக விளம்பர இடைவெளிக்கு பின்னர் மீளவு நிகழ்ச்சியிலே நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தினுடைய ஆசிரியர் வான்மை விருத்தி நிலையத்தினுடைய முகாமையாளர் திரு ரியாஸ் அவர்களுடைய அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து வருகின்ற அடிப்படையிலே உங்களுடைய ஆசிரியர் நியமனங்கள் தொடர்பாக பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். தொடர் ஆசிரியராக இருந்து ஒரு நிரந்தர நியமனத்தை பெற்று உயர்தர மாணவர்கள் 12 மாணவர்கள் கற்பித்ததில் 5 மாணவர்கள் பல்கலைக்கழகம் சென்று இணையவர்கள் கல்வியற் கல்லூரிகளுக்கு என்று அவர்கள் தற்போது ஆசிரியர்களாக இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். மிக சிறப்பான விடயம். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய இந்த ஆசிரியர் பணிகளின் பொழுது பாடசாலை காலத்தில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட விடயங்கள், அலிகா தேசிய பாடசாலையிலே உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தீர்கள், அவர் ஆசிரியர்கள் எங்களுக்கு பணிகளை தருவார்கள், நாங்கள் அவற்றை எவ்வாறு செய்கின்றோம் என்பதை அவர்கள் பின்னுக்கு நின்று பார்த்து கொண்டிருப்பார்கள், எங்களுக்கு செய்வதற்கான தலைமைத்துவத்தை தருகின்றார்கள். அதன் அடிப்படையிலே உங்களுடைய கற்பித்தல் பாணி எவ்வாறாக அமைந்திருந்தது?
அதாவது வகுப்பறையில் எங்களுடைய கற்பித்தல் பாணிகள் அந்த உயர்தர வகுப்பாக இருப்பதனால அந்த மாணவர்களோடு நாங்கள் நண்பர்களாகத்தான் பழகி கொண்டிருந்தோம். அவர்களுக்கு தண்டனை முறைகளோ அல்லது அவர்களை ஒதுக்குகின்ற முறைகளோ அல்லாமல் கல்வியிலே சமத்துவம், சம வாய்ப்பு, சரிநிகர் தன்மைகளை வழங்கி அவர்களுக்கு கல்வியில ஆர்வத்தை வழங்கி கொண்டு வர வேண்டும் என்ற நிலையிலே இருந்ததுனால அவர்களுக்கு கல்வி கற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. தாங்கள் கற்று பல்கலைக்கழகம் போகணும் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக நாங்கள் அவர்களுக்கு இந்த கவுன்சிலிங் செக்ஷனை சொல்லி சொல்லி பல்கலைக்கழகங்கள், நட்பிரஜை, வாழ்வினுடைய இலக்குகள், அதுபோன்று கல்வியிலே சாதனை படைத்தவர்களுடைய விடயங்களை சொல்லி சொல்லித்தான் அவர்களை நாங்கள் நல்ல முறையில் வளர்த்தெடுத்து வந்தோம். அதனால எங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பாகவும் மாணவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாகவும் இருந்தது. ஆகவே நாங்கள் விரும்பி வந்த துறையாக அந்த ஆசிரியர் தொழில் இருந்ததுனால அதனுடைய நிலையை சரியாக சென்று அடைந்தது. அது சமூகத்துக்கு மத்தியிலையும் பரவ துவங்கியது, அந்த பாடசாலைக்கு சமூகத்துக்கு மத்தியிலையும். ஆகவே எங்களை புதிய வருகை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களும் எங்களை சந்திக்க ஒன்று ஆசைப்பட்டார்கள். விழாக்கள் அதுபோன்று ஸ்போர்ட்ஸ்கள் நடக்கிற சந்தர்ப்பத்தில் நிறைய உதவிகளை வழங்கினார்கள். இப்படி ஒத்துழைப்பாக சமூகமும் பாடசாலையும் என்ற நிலைமைக்கு அந்த ஆசிரியர் தொழில்தான் காரணமாக இருந்ததை இந்த இடத்துல நான் குறிப்பிட்டுக் கொள்வது.
இவ்வாறு நீங்கள் ஆசிரியராக இருந்து பின்னர் தொழிற்கல்வி நிர்வாகத்திலே ஒரு உத்தியோகத்தராகவும் கடமையாற்றிருக்கின்றீர்கள். தொழிற்கல்வி நிர்வாகத்திலே ஒரு உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்ற போது அதுவும் ஒரு வகையிலே சமூகத்தை பொறுத்தவரையில் ஆசிரியர் பணிக்கு நிகரான ஒன்றாக தான் இருக்கிறது. காரணம், ஒருவருடைய தொழிலை அடையாளப்படுத்தி காட்டுவது அல்லது அவருக்கு என்ன விடயம் அவருக்கு ஏதுவானதாக இருக்கும் என்பதை ஒரு அடையாளப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அந்த அனுபவங்கள் தொடர்பாக எங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய தொழில் கல்வி உத்தியோகத்தராக நீங்கள் கடமையாற்றிய காலப்பகுதியிலே எதிர்கொண்ட சவால்கள் அவை தொடர்பாக பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நல்லது. அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு கிடைத்தது ஃபாரின் மினிஸ்ட்ரி, அது போன்று லேபர் மினிஸ்ட்ரி சேர்ந்து தான் இருந்தது. தொழில் வழிகாட்டு உத்தியோகத்தராக கிடைக்கப்பெற்று ஒரு மாத காலமாக ஃபாரின் மினிஸ்ட்ரியில் ட்ரைனிங்கில் இருந்தோம். அந்த முறையான பயிற்சியை பெற்றுக்கொண்ட பின்னாலே ஏறாவூர் நகர் டிஎஸ் ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ணோம். டிஎஸ்ஆக அந்த நேரத்தில் விமலநாதன் சார் இருந்தாங்க. அதுபோன்று வாசுகி மேடம் இருந்தார்கள். அதன் பின்னால் வந்து இப்பொழுது இருக்கின்ற முசமில் சார் அவர்கள் இருந்தார்கள். இந்த 3 பேரும் ஒர்க் பண்ணியிருக்கின்றோம். எங்களுடைய ஒர்க்கை அங்கீகரித்திருந்தார்கள், எங்களுடைய செயற்பாடுகளை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். 3 வருட காலமாக நாங்கள் கடுமையான ஒர்க் பண்ணி அந்த பகுதியில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வழிகாட்டல், உலக சந்தைகளோட நிலவரங்கள், தொழில் வாய்ப்புகள், அதற்கு தேவையான வளர்த்துக்கொள்ள வேண்டிய திறன்கள் சம்பந்தமாக அதிகமான புரோகிராம்கள் நடத்தியிருந்தோம். இளைஞர்களை சந்தித்திருந்தோம். அதுபோன்று கிராம நிலதாரிகளை சந்தித்திருந்தோம். மகளிர் அமைப்புகளை சந்தித்திருந்தோம். ஊடகவியலாளர்கள் சந்தித்து இதை நாங்கள் சமூக மட்டத்தில் கொண்டு போய் இளைஞர்களை தொழில் சந்தைக்கு ஏற்ற அடிப்படையில் அவர்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பது இலக்காக இருந்ததுனால அந்த அதாவது அரசாங்க மட்டத்தில் இந்த சப்போர்ட் கிடைத்தது. அதிகமான வரவேற்புகள் கிடைக்கப்பெற்றது. ஆனால் தொடர்ந்து இருக்க முடியாத ஒரு நிலை இருந்தது. தான் விரிவுரையாக வர வேணும் என்ற அந்த இலக்கு தன்னோட இருந்தது கொண்டு இருந்ததுனால 3 வருட காலமாக அதில் நிரந்தரமாக பதவி வைத்து விட்டு வெளியேறும்போது கூட மினிஸ்ட்ரி மட்டமாகவும் அல்லது டிஎஸ் மட்டத்திலையும் விடுவிக்க அவர்கள் விரும்பவில்லை. பிறகு அந்த விடுவிப்பு தந்தார்கள். அதன் பிறகுதான் நாங்கள் ஆசிரியர் பணிக்கு நான் வந்தேன்.
இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இப்போது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம், இந்த கலைத்துறை பாடங்களை அதிகம் தெரிவு செய்கின்ற மாணவர்கள் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு மிகுந்த சவால்களை சந்திக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த விடயத்தை ஈடு செய்வதற்கு அந்த கலைத்துறை பாடத்தை தெரிவு செய்கின்றவர்கள் எவ்வாறான திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆலோசனையாக உங்களால் வழங்கக்கூடியதாக இருக்கு.
இது ஒரு நீங்கள் கேட்கின்ற ஒரு விடயம் வந்து நடைமுறையான ஒரு பிரச்சனையாகவும் சவாலாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் வந்து அந்த கிழக்கு, அதாவது பல்கலைக்கழகங்களில் வந்து அவர்கள் பாடங்களை தெரிவு செய்யும் பொழுது சமூக பாடங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். சமூக பாடங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தால் தொழிற்சந்தை வாய்ப்புகளுக்கு இலகுவாக இருக்கும். அதன் பிறகு அவர்கள் அந்த பட்டங்களை பெற்று வந்ததுக்கு பிறகு தொழில் சந்தைக்கேற்ற சில எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது. உதாரணமாக ICT லெவலில் வந்து அவர்கள் தேர்ச்சி அடைய வேண்டியிருக்கும். அதுபோன்று வந்து ஆங்கிலத்தில் புலமைத்துவம் பெற வேண்டியிருக்கிறது. அதுபோன்று சிங்கள பாஷையிலும் அவர்கள் புலமைத்துவம் பெற வேண்டியிருக்கின்றது. அதுபோன்று வந்து தொழிலுக்கு தேவையான ஸ்கில்கள், திறன்கள் இருக்கின்றது. அந்த திறன்களையும் அவர்கள் தொழில் வாய்ப்பு பெறுவதற்கு முதலே அப்போ அந்த தொழில் தேடுநராக இருப்பார்கள். அப்போ இந்த கலைத்துறை உள்ளவர்கள் இந்த திறன்களை அதன் பிறகு அவர்கள் கட்டாயமாக இந்த திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக நாங்கள் அந்த சந்தர்ப்பங்களில் வந்து பத்திரிகைகளுக்கு நாங்கள் அதை எழுதியிருந்தோம். இந்த கலைத்துறையை சேர்ந்த மாணவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டிய திறன்கள் என்ற அடிப்படையில் அதிகமாக எழுதியிருந்தோம். வீரகசி தினகரன் எல்லாம் அதிகமாக பிரசித்திருந்தார்கள். ஆக இந்த திறன்களை அவர்கள் வளர்க்கின்ற பொழுது, அவர்கள் பதவியை எடுக்கின்ற பொழுது அரசாங்கம் அவர்களை வரவேற்றுக் கொள்ளும், தனியார்களும் வரவேற்றுக் கொள்ளும். ஏன்னா அது தொழில் சந்தைக்கேற்ற அந்த தொடர்புகள் இருக்கின்றது. இன்றைய காலகட்டம் டிஜிட்டல் டிவைஸாக இருந்து கொண்டிருக்கிறதால அவர்கள் அந்த அந்த பயன்பாடுகளில் கூடுதலாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். 6 மாதம் அல்லது 1 வருடம் இந்த கற்கையில் புறம்பாக அவர்கள் ஈடுபடுவார்னு சொன்னால் நல்லதொரு திறன் ஒன்று அவர்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமாக இந்த 2010க்கு பின்னர் பிறந்தவர்கள் என்று கூறுகின்ற போதே குறிப்பாக ஒரு தலைமுறையினர் கணனியை கண்டறிவதற்கு எவ்வளவு காலம் எடுத்தது. ஆனால் இப்பொழுது அவர்கள் கணனியிலிருந்து அடுத்த கட்டங்கள் நோக்கி நகருவதற்கான சந்தர்ப்பங்களுக்குள் அவர் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த விடயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பகிர்ந்து வருகிறீர்களே, நான் கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம், நீங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்து, அதாவது உங்களுடைய பாடசாலை காலத்தில் இருந்தே ஒரு விரிவுரையாளராக வர வேண்டும் என்கின்ற உங்களுடைய கனவு பயணம் நிறைவேறிய போது உங்களுடைய உணர்வு எவ்வாறு இருந்தது?
ஓம், அதில் அதுக்கு ஆசிரியர்கள் தான் காரணம் விரிவாக வர வேணும் என்று. அதில் கற்பித்த ஒரு ஆசிரியர் ஃபாரூக் ஆசிரியர் என்று அவர் மரணமடைந்து விட்டார். அதாவது 2 முறைகள் முயற்சி செய்திருந்தோம் இந்த விரிவுரையாளர் வருவதற்காக. அந்த காலத்தில் வந்து பரீட்சை முறைகள் இல்லை, நேர்முக பரீட்சைகள் தான். 2 முறையிலும் தெரிவாக இருந்தோம், அதிகமான புள்ளிகளை பெற்றிருந்தோம். அது கிடைக்கவில்லை, வாய்ப்பு தவறிவிட்டது. ரொம்ப கவலையாக இருந்தது. மூன்றாவது முறையாகத்தான் இந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. போட்டி பரீட்சையின் மூலமாகத்தான் கிடைத்தது. அதிகமான விடயங்களை படித்திருந்தோம், அதுக்குள் வர வேணும் என்ற எண்ணம் இருந்தது. ஆகவே அந்த விரிவுரையாளர் தொழில் வந்து எங்களுக்கு 2016 நாங்கள் அந்த பரீட்சை எழுதியிருந்தோம். பிறகு அந்த துறைக்குள்ளே ஈடுபட்டு வந்து 7 வருடங்களை தாண்டி விட்டது.
இப்பொழுது நாங்கள் இந்த துறைக்குள்ளே வந்தவுடன் அந்த எங்களுடைய அந்த இலட்சியம் நிறைவேறிய ஒரு தருணமாக காணுகின்றோம். அந்த தருணத்தில் இருந்து கொண்டு எங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு ஆசிரியர்களை வளப்படுத்துகின்ற பணியை சரியாக செய்ய வேண்டும். ஆசிரியர்களை சமூகத்தில் அவர்களை அறிவுதர மனப்பாங்குகள் விருத்தி, நடத்தைகள் விருத்தி ஆக அவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற அந்த நிலைமையை பார்க்கும் பொழுது கொஞ்சம் அச்சமாக இருந்தது எங்களுக்கு. இந்த பொறுப்பு சரியாக நாங்கள் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் மாணவர்களை வளப்படுத்துகிறவர்கள் ஆசிரியர்கள், ஆசிரியர்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது எங்களுக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது சரியே செய்ய வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அதுக்காக நாங்கள் திட்டங்கள், அதுக்கான பயிற்சிகள் எல்லாம் கல்வி அமைச்சு வழங்கியிருந்தது. இதற்கு மேலாக இறைவனுடைய துணையின் காரணமாக அதில் வெற்றியும் கண்டோம். இன்றும் வெற்றி கண்டு ஆசிரியர் மத்தியில் ஒரு பிரபலியமான முறையில் எங்களோட மெத்தட், எங்களுடைய பாணி இதெல்லாம் ஆசிரியர்களுக்கு பிடித்திருந்தது. ஆகவே அவர்களுக்கு மத்தியில் நல்லதொரு நிலைமை போய்கொண்டிருக்கிறது. அப்போ எங்களை பின்பற்றுகிற நிலைமைக்கு அவர்கள் மாறி இருக்கிறார்கள். அப்போ எங்களை செயற்பாடுகளை அங்கீகரித்திருக்கிறார்கள். வகுப்பறையில் அதே போன்று செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நேரடியாக பேசுவார்கள். அது பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால அது எங்களுக்கு ஒரு மன திருப்தியை தந்திருக்கின்றது.
நிகழ்ச்சியினுடைய இறுதியாக தற்போதைய தலைமுறை மாணவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய ஆலோசனையாக ஒரு விடயத்தை முன்வைப்பீர்கள் என்றால் என்ன விடயத்தை கூறுவீர்கள்?
தற்பொழுதுள்ள மாணவர் சமுதாயத்தை நாங்கள் அவசியமாக அவங்களை வழிப்படுத்தி எடுக்க வேண்டியிருக்கிறது. அதாவது இந்த மாணவர் சமுதாயத்தை நான் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், நான் இந்த மாணவர்களுடன் அதிகமாக பழகியதன் காரணமாகவும் இன்றும் இந்த மாணவர்களுக்கு வழிகாட்டலை செய்வதன் காரணமாகவும் பாடசாலை கல்விக்குள் மாணவர்கள் வருகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய இலட்சியங்களோடு பாடசாலைக்கு வர வேண்டும். மனதில் ஒரு இலட்சியத்தோடு ஒரு இலக்கோடு தான் அவர்கள் பாடசாலைக்கு வர வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்கு அவர்கள் தொடர்ந்து தொடர்ச்சியான செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டு வரணும். அவர்களுக்கு உதவியாக ஆசிரியர்கள் பாடசாலை இருக்க வேண்டும். அதுபோன்று பெற்றோர்கள் உதவியாக இருக்க வேண்டும், சமூகத்தினரும் இருக்க வேண்டும். இந்த மூன்று தரப்பினர் உதவி செய்கின்ற பொழுது இந்த மாணவர்களுடைய இலக்குகளை அடைவார்கள். இலக்குகள் இலட்சியங்கள் இல்லாமல் அவர்கள் பாடசாலைக்குள் செல்லக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட அடிப்படையில் இருக்கிறது. இலட்சியம் உள்ள ஒரு மாணவர் நிச்சயமாக ஒரு சந்தர்ப்பத்தில் எதிர்காலத்தில் இலட்சியத்தை அடைந்து நல்லதொரு சமூக நிலையில் ஒரு தலைவனாக வர வாய்ப்பு இருக்கின்றது. இலக்குகளோடு அவர்களை வடிவமைத்து அனுப்ப வேண்டிய ஆசிரியர் பொறுப்பாக இருக்கின்றது. இலட்சியமுள்ள மாணவர் சமுதாயமாக வர வேண்டும். அதற்கு இளம் வயதிலிருந்து அவர்கள் இலக்குகளை வடிவமைத்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதுதான் எனது தாழ்மையான ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.
நிச்சயமாக பல விடயங்களை நாங்கள் கேட்கின்ற போதே உங்களுடைய ஊக்கமான அந்த கருத்துக்கள் எங்களுக்கே இவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது என்றால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இது பெருமதி வாய்ந்த கருத்துக்கள். நிச்சயமாக பல்வேறுபட்ட தொழில்நுட்ப பிரச்சனைகள், நீண்ட நேர காத்திருப்புகள் அடிப்படையில் எங்களுடைய கலையத்திலே நீண்ட நேரம் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்காக உங்களுக்கு நாங்கள் நிகழ்ச்சியுடைய இறுதியிலே எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்தார் மட்டக்களப்பு மத்தி கல்வி வலயத்தினுடைய வாண்மை விருத்தி நிலையத்தினுடைய முகாமையாளரும் சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் இருக்கக்கூடிய திரு ரியாஸ் அவர்கள். நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்காக அவருக்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
தொடர்ந்து மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே துறை சார்ந்த பிரமுகர் ஒருவரோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கீர்த்தனன். வணக்கம் நேயர்களே.